நாடாக இது விடுதலைகள் சிறுத்தைகள் கட்சியினுடைய தேர்தல் சின்ன அங்கீகார வெற்றி விழா மட்டுமல்ல, விடுதலை சிறுத்தைகள் என்றென்றும் வெற்றி பெறக்கூடிய ஒரு நிரந்தரமான கட்சி என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த வெற்றி விழா நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற விழுப்புரம் தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் என் அன்பிற்குரிய சகோதரர் துரை ரவிக்குமார் அவர்களே, இந்த ஊரை சார்ந்திருந்தாலும் நெய்வேலியிலே பணிவந்து இன்று சட்டமன்ற உறுப்பினராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற என் அன்பிற்குரிய சகோதரர் சிந்தனை செல்வன் அவர்களே, அன்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள், நேற்றைக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட என்னோடு கலைஞர் டிவியிலே கலந்துரையாடிய அன்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி அவர்களே, ஆலூர் ஷானவாஸ் அவர்களே, பாபு அவர்களே, பாவரசு அவர்களே, வன்னியரசு அவர்களே, குணவழகன் அவர்களே, பெரியார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்றி சென்றிருக்கிற என் அன்பிற்குரிய சகோதரர் அன்பிற்குரிய அண்ணன் வைகோ அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்றவிருக்கிற அன்பிற்குரிய காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, அன்பிற்குரிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் சண்முகம் அவர்களே, அன்பிற்குரிய வலதுசாரி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளர் இரா முத்தரசன் அவர்களே, அன்பிற்குரிய முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் மஸ்தான் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற மனிதநேய மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமத் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற தெற்கு மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழக பொறுப்பாளர் தம்பி பொன் கௌதம் சிகாமணி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் ஆஜே மணிக்கண்ணன் அவர்களே, பொன்னிவளவன், திலீபன், மலைச்சாமி, விடுதலை செல்வன், அறிவுக்கரசு, தனஞ்செழியன் உள்ளிட்ட தோழர்களே, நன்றி உரை நவிலவிருக்கிற இரணியன் அவர்களே, சரவணன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற மாவட்ட ஊராட்சி குழுவினுடைய தலைவர் ஜெயச்சந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்புகளிலே இருக்கிற பொறுப்பாளர்களே, இங்கே அனைத்துக்கும் மேலாக இது ஏதோ எழுச்சி என்று சொன்னால் அது ஒரு எழுச்சி தமிழர். இந்த எழுச்சி தமிழர் ஏதோ ஒரு இனத்திற்கு மட்டும் சொந்தமானவர் அல்ல, தமிழ் கூறும் நல்லுலகிற்கே சொந்தமான ஒருவர் தான் இங்கே இருக்கிற எழுச்சி தமிழர்.
அந்த எழுச்சி தமிழர் இங்கே மிகப்பெரிய வெற்றியை பெற்று இந்த பானை சின்னத்தை இங்கே பெற்றிருக்கிறார். அதற்கான ஒரு வெற்றி விழா நிகழ்ச்சியாக இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தொகுதியில் சிறப்பாக பணியாற்றி வெற்றி பெற்றிருக்கிற அன்பிற்குரிய சகோதரர் ரவிக்குமார் அவர் என் கூட அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல நாங்க நான் ஆய்வு மாணவனாக இருக்கிற பொழுது அங்கே சட்டம் படித்தவர். நம்முடைய அன்பிற்குரிய thiruma அவர்கள் அப்பொழுது நான் மாணவர் அணியில் இருக்கிற பொழுதே சட்டக்கல்லூரியிலேயே பெரியார் அம்பேத்கருடைய கொள்கைகளை தமிழகம் முழுவதும் பரப்புகிற பணியிலே மாணவ பருவத்திலே இருந்து ஈடுபட்டவர் தான் நம்முடைய அன்பிற்குரிய thiruma அவர்கள். ஆக திருமாவா இருந்தாலும் இங்கே இருக்கிற இன்று புத்தகத்தை வெளியிட்டிருக்கிற மிகச்சிறந்த எழுத்தாளராக இருக்கிற ரவிக்குமாராக இருந்தாலும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஏஜ் இருக்கு பாருங்க, அந்த மாணவ பருவத்திலே வருகிற கொள்கைதான் இறுதி வரை நிலைத்து நிற்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் இந்த இருவரும் என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா அவருடைய கொள்கைகளை எல்லாம் உள்வாங்கி அதற்காக மாணவ பருவத்திலே இருந்து உழைத்தவர்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் இங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதுவும் குறிப்பாக இது ஏதோ தலித் மக்களுக்கான கட்சி மட்டும் அல்ல, இது தமிழ் பேசுகிற அனைவருக்குமான கட்சி, தமிழ் மீது பற்று உள்ள அனைவருக்குமான கட்சி. சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் இந்த மூன்று கொள்கைகளையும் அண்ணல் அம்பேத்கருக்கு பிறகு இன்று செயல்படுத்தி வருகிறவர் தான் நம்முடைய thiruma அவர்கள், எழுச்சி தமிழர் thiruma அவர்கள். அந்த வழியிலே தான் இன்று இங்கே இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை யாரும் மறக்கவோ மறுக்கவோ முடியாது. அவர் வந்து குறிப்பாக இங்கே அந்த வரலாற்றை எல்லாம் போட்டு காண்பித்தார்கள். அவர் தேர்தலிலே தோல்வியும் பெற்றிருக்கிறார், வெற்றியும் பெற்றிருக்கிறார். எந்த கட்சியும் தோல்வி பெறாத கட்சியும் கிடையாது, வெற்றி பெறாத வெற்றி பெறாத கட்சி நிறைய இருக்கு. ஆனால் ஒரு முறை தோல்வி அடைந்தாலும் சிறப்பான வெற்றிகளை பெற்று நிரூபித்திருப்பவர் தான் நம்முடைய thiruma அவர்கள். ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள். இந்த நாடாளுமன்றத்தையே தம்பி கௌதம சிகாமணி சொன்னதை போல கதிகலங்க வைத்தவர் தான் நம்முடைய thiruma அவர்கள். அவர் எழுந்தாலே பிஜேபி காரன் பூரா அலறான் இன்னைக்கும். ஏன்னா அவர் கொள்கை வழி வந்தவர், அம்பேத்கர் பெரியாருடைய வழி வந்தவர். அதனால அவர் பேச ஆரம்பிச்சாவே பிஜேபி காரன் பயப்படுறான். அதுதான் உண்மை.
அதுதான் நடைமுறையிலே இருப்பது. அதைத்தான் ரவிக்குமாரும் செய்கிறார். இன்றைக்கு சட்டமன்றத்தை பார்த்தீங்கன்னா சிந்தனை செல்வன், நல்ல சிந்தனையாளர் அவர். அவரும் அதே மாதிரி சட்டமன்றத்திலே சிந்தனையோடு பேசக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள். அவங்கெல்லாம் இங்க வந்திருக்காங்க. இங்க இந்த பானை சின்னம், அதுக்கு நாம அங்கீகாரம். இந்த பானை சின்னத்துக்கு தேர்தல் ஆணையம் என்ன சார் அங்கீகாரம் கொடுக்கிறது? தமிழ்நாட்டு மக்கள் பூரா உங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க. குறிப்பா இந்த பானை சின்னத்தை இந்த நாடாளுமன்ற தொகுதியிலே கேட்டு நம்முடைய ரவிக்குமார் அவர்கள் விண்ணப்பித்திருந்தார்கள். அப்ப என்ன பண்ணான் தெரியுமா? அந்த எதிர்கட்சியில் இருக்கிற ரெண்டு பேரு ரெண்டு சுயேட்சையை போட்டு அவன் போட்டு பானை சின்னம் கேட்க வச்சான். அப்பதான் ரவிக்குமார் வந்து சொன்னார் என்கிட்ட, இந்த மாதிரி கேட்கறானுங்கன்னு. அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாதீங்க, பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்பொழுது அதைத்தான் கௌதம சிகாமணி சொன்னார். முதன் முதலாக அந்த சின்னத்தை அலாட் பண்ணதுக்கு முதல்லயே என்னுடைய பிரச்சார வண்டியிலே அந்த பானை சின்னத்தை வைத்து சென்று மிகப்பெரிய வெற்றியை ஈட்டி தந்தோம் என்று சொன்னால் அதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற மாபெரும் வெற்றி. ஒரு சிம்பல், ஒரு சின்னம், அந்த சின்னம் கிடைப்பது மிகப்பெரிய விஷயம். எல்லாமே முதல்ல சுயேட்சையா இருந்து அப்புறம் தான் அங்கீகாரம் ஆயிருக்கு. உதயசூரியன் சின்னமே அப்படிதான். அந்த சின்னமே முதல்ல ஒரு சுயேட்சை ஏஜி போட்டியிட்ட சின்னம், பிறகு அது கழகத்தினுடைய சின்னமாக உதயசூரியன் சின்னம் மாறியது. இன்று அதுபோல்தான் முதலிலே போன நாடாளுமன்ற தேர்தலிலே நம்முடைய thiruma அவர்கள் பானை சின்னத்திலேயும் நம்முடைய ரவிக்குமார் அவர்கள் உதயசூரியன் சின்னத்திலேயும் போட்டியிட்டார்கள். இருவரும் நானும் இவரோட அந்த அலையன்ஸ் பேசும்போது உட்கார்ந்து இருந்தவன். அப்ப அவங்க கேட்டது, இந்த ரெண்டு சீட்டு சிம்பல் எங்களுக்கு ஒரே சிம்பல் கொடுக்கணும் என்று கேட்டார்கள். ரெண்டு பேருக்கும் பானை வழங்கப்பட்டு இன்று அந்த பானை சின்னத்தை மக்களே அங்கீகரித்து விட்டார்கள். நாங்கள் என்ன செய்ய முடியும் என்று தேர்தல் ஆணையம் அங்கீகரித்திருக்கிறது என்று சொன்னால் அதுதான் இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கிடைத்திருக்கிற மாபெரும் வெற்றி என்பதை யாரும் மறுக்கவோ மறக்கவோ முடியாது. அந்த வெற்றி விழா நிகழ்ச்சியைத்தான் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த பானை சின்னம் மண்பானை எல்லாருக்கும் தெரிஞ்சது. இந்த பானை இல்லாத வீடுகளே, நான் கிராமத்துல இருந்தவன், நம்ம திருமாவை விட ஒரு பன்னெண்டு வயசு பெரியவன் நான். அப்ப இருந்து எல்லாம் பானை தான், பானையில தான் தண்ணி பிடிச்சி வருவாங்க. பானை தான் வீட்டுல எல்லார் வீட்லயும் இருக்கும். அந்த பானை சிம்பலை பத்தி நாம தாய்மார்கள்லாம் இருக்கீங்க, உங்க வீட்டுல எப்பயும் போனீங்கன்னா பானை இருக்கும். இப்ப எல்லாம் பானை எல்லாம் கூட அந்த பானை சின்னம் இருக்க பழங்காலத்தை நமக்கு நினைவூட்டுகின்ற ஒரு சின்னம் பானை சின்னம்.
தமிழர்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றுகிற சின்னம் அந்த பானை சின்னம். அதனாலதான் அந்த பானை சின்னத்தை கண்டிப்பாக பெற்றாக வேண்டும் என்று உறுதியோடு இருந்து அதை பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் உண்மையிலேயே மிகப்பெரிய பெருமைக்குரிய செய்தி. யார் யாரோ என்னென்னமோ செஞ்சு பார்த்தான், இவங்களுக்கு இந்த கிடைக்காம பண்ணணும்னு என்னென்னமோ பண்ணி பார்த்தார்கள். ஆனால் யாருடைய முயற்சியும் எடுபடாமல் நம்முடைய thiruma அவர்களுடைய எழுச்சி தமிழருடைய முயற்சிதான் வெற்றி பெற்றிருக்கிறது என்பதை எண்ணுகிற பொழுது நாம் எல்லாம் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், சமத்துவம், சமூக நீதி, சகோதரத்துவம் அதெல்லாம் இந்த சமுதாயத்திலே ஒரு காலத்தில் இல்லாமல் இருந்தது. அண்ணல் அம்பேத்கர் அவர்தான் முதன் முதலாக இந்தியாவிலே சமத்துவத்திற்காக குரல் கொடுத்தவர், மதவெறி கூடாது என்று சொன்னவர். இன்றும் மதவெறியை தூண்டிவிட்டு அதிலே அரசியல் ஆதாயம் தேட நினைப்பவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் தகர்த்தெறிந்து இந்த கொள்கையின் அடிப்படையிலே கட்சி நடத்தி கொண்டிருப்பவர்கள் தான் விடுதலை சிறுத்தைகள். இங்க இருக்கிற சிபிஐயா இருந்தாலும், காங்கிரஸ் இயக்கமா இருந்தாலும், சிபிஎம் இருந்தாலும், விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும், திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும், மனிதநேய மக்கள் கட்சியாக இருந்தாலும், எங்களுக்கெல்லாம் இருக்கிற ஒரே ஒற்றுமை, we are all Ambedkarist and we are all Periyarist. நாங்கள் அனைவருமே அம்பேத்கருடைய கொள்கைகளை, பெரியாருடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள். ஆணும் பெண்ணும் சமம், அனைத்து ஜாதியினரும் சமம், அனைத்து மதத்தினரும் சமம் என்ற கொள்கையை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள். ஆனால் இன்று என்ன செய்கிறார்கள்? பிஜேபியிலே இருப்பவன் இன்னைக்கு கூட வருது, ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே மதம், ஒரே நாடு ஒரே மொழி என்றெல்லாம் இன்று புகுத்திக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதை எதிர்த்து நிற்கக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு கூட்டணி தான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற தமிழக முதல்வர் தளபதி அவர்களுடைய தலைமையிலே ஏற்பட்டிருக்கிற இந்த கூட்டணி என்பதை யாரும் மறுக்கவோ மறக்கவோ முடியாது. அந்த அடிப்படையில் தான், இந்த கொள்கையின் அடிப்படையிலே தான் நாம் ஒன்றுபட்டிருக்கிறோம். தேர்தலில் நான் முதல்லயே சொன்ன மாதிரி ஜெயிக்கிறோம் தோக்கிறோங்கிறது பெருசு இல்ல, ஆனால் கொள்கையை காப்பாற்ற வேண்டும். அந்த உணர்வோடு செயல்படுபவர்கள் தான் இங்கே அமர்ந்திருப்பவர்கள். அந்த கொள்கை குன்றாக நிகழ்பவர்கள் தான் இங்கே இருப்பவர்கள் எல்லாம். இது தொடரும், தொடர வேண்டும். அப்பொழுதுதான் இந்திய நாட்டிற்கு இருக்கிற ஆபத்து விலகும். இருமொழி கொள்கையை ஒழித்து மும்மொழி கொள்கையை புகுத்த நினைக்கிறார்.
ஒன்றிய அரசே இருப்பவன். இங்கே இருக்கிற நம்முடைய, நான் முன்பே சொன்னேன், என்னோடு படித்தவர், சட்டக்கல்லூரியிலே படித்தவர், நாங்கெல்லாம் படித்தது ஆங்கிலமும் தமிழும் தான். இந்தி ஆப்ஷன், இந்தி படிச்சுக்க யாருன்னா ஓடணும்னா அதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா புகுத்தக்கூடாது என்று சொன்னவர்கள் நாம், திணிக்க கூடாது என்று சொன்னவர்கள் நாம். அந்த கொள்கையிலே ஒருங்கிணைந்திருப்பவர்கள் தான் நாம் எல்லாம். அதுதான் இன்று நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனை. அதே போல எண்ணிக்கையின் அடிப்படையிலே தொகுதிகளை பிரிப்பது, இதெல்லாம் ரொம்ப அரசியல் பேசுற மாதிரி இருக்கும். இருந்தாலும் இதெல்லாம் ஒரே கொள்கை என்ற அடிப்படையிலே அனைத்து கட்சி தோழர்களையும் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் அழைத்து வைத்து பேசிய கருத்துக்கள் இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி மாநில முதல்வர்களை எல்லாம் அழைத்து வைத்து பேச இருக்கிற கருத்து. அதுல நமக்கு இருக்கிற முப்பத்தி ஒன்பது சீட்டு, இதுல அமித்ஷா வந்து சொன்னாராம், இந்த முப்பத்தி ஒன்பது சீட்டுல ஒண்ணும் குறையாதுன்னு. எங்களுக்கு அதுவாடா முக்கியம், முப்பத்தி ஒன்பது சீட்டு எங்களுக்கு இருக்கும். ஆனா இன்னைக்கு எண்பது சீட்டு இருக்கிற உத்தரப்பிரதேசத்துக்கு இந்த மக்கள் தொகையின் அடிப்படையில கொடுத்தா நூத்தி அறுபது சீட்டு வந்துடும். ஏத்துக்கிறீங்களா? தயாரா? அதைத்தான் நாம் மறிக்கிறோம். நீ எங்க வேணாலும் சீட்டுகளை ஏத்து, ஐநூத்தி நாற்பத்தி மூன்றாக இருப்பது எண்ணூறா கூட ஏத்து, நாங்க வேணாம்னு சொல்லல. ஆனால் அதை உயர்த்துகிற பொழுது அது இப்பொழுது என்ன விகிதாச்சாரத்திலே பாராளுமன்றத்திலே இருக்கிறதோ அதே விகிதாச்சாரத்தில் தான் எல்லா மாநிலங்களுக்கும் உயர்த்தப்பட வேண்டும். நமக்கு முப்பத்தி ஒன்பது தான் இருக்கணும்னா இப்ப உத்தரப்பிரதேசத்திலையும் இப்ப இருக்கிற சீட்டு எண்பதுனா எண்பதே இருக்கட்டும். இது பத்து உயர்த்துனா அது பத்து உயர்த்து. பாப்புலேஷன் அடிப்படையில் கூடாது. எங்களுக்கு தண்டனையா நாம தான் குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை இந்த தென் மாநிலங்கள் தான் நாம தான் சிறப்பாக செயல்பட்டோம், நாம தான் பின்பற்றினோம். அப்பெல்லாம் நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த குடும்ப கட்டுப்பாடுலாம் கிடையாது. எங்க வீட்டுல ஒன்பது பேர், முக்கால் டஜன். அப்பெல்லாம் அரை டஜன் முக்கால் டஜன் கணக்கு தான். நான் தான் மூத்த பையன். இப்ப எனக்கு ரெண்டே ரெண்டு பையன். சரி. அது காலத்தின் மாற்றம் தேவை என்று கருதி நாம் செய்திருக்கிறோம். முக்கோணம் போட்டு மூணுன்னா அப்புறம் நாம் இருவர் நமக்கு இருவர்னா அப்புறம் நாம் இருவர் நமக்கு இப்ப என்ன சொல்றான், நமக்கு ஒருவர். இன்னும் கொஞ்ச நாள் போனா நாம் இருவர் நமக்கு எதற்கு வேறொருவர்னு சொன்னாலும் சொல்லுவான். அதெல்லாம் இருக்கக்கூடாது. மக்கள் தொகையின் அடிப்படையிலே இந்த இடங்கள் எல்லாம் பிரிக்கப்படக்கூடாது என்ற இந்த இரண்டு மாபெரும் கொள்கைகளைத்தான் இன்று பேசிக் கொண்டிருக்கிறோம். இது ஏதோ அரசியலுக்காக தேர்தலுக்காக எல்லாம் ரொம்ப பேரு கதை கட்டின்னு இருக்கிறான். இல்ல, இது இந்த நாட்டினுடைய வேற்றுமையில் ஒற்றுமை காண வேண்டும் என்ற எண்ணத்தோடு உண்மையான ஒரு கூட்டாட்சி தத்துவத்தை, மாநிலங்கள் சுயாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி. சில பேருக்கு அந்த கூட்டாட்சின்னா கூட ஒன்னும் அர்த்தம் தெரியாம இருக்கிறான். கூட்டணி ஆட்சின்னு நினைச்சுக்கிட்டு கூட்டாட்சியை பத்தி பேசுறவங்களாம் இருக்கிறான். அந்த காலத்துல பெரிய தலைவர்களே பேசுறான், அதெல்லாம் பேசியிருக்காங்க. கூட்டாட்சி பெடரேஷன் அது வேற, கூட்டணி ஆட்சி கோயலிஷன் அது வேற.
நான் சொல்லுவது மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. அது இருக்க வேண்டும் என்று சொன்னால் இவைகளெல்லாம் நிலைக்க வேண்டும். அதிலே ஒன்றுதான் நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை நடத்தி கொண்டிருக்கிற thiruma அவர்கள் சாதாரணமானவர் அல்ல. அவர் எந்த இடத்திற்கு போனாலும் தன்னுடைய தரத்தை, நிறத்தை எப்பொழுதும் நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிற ஒருவர் தான் நம்முடைய thiruma அவர்கள். ஏதோ தலித் மக்களுக்கு மட்டும் சொந்தமானவர்களை நான் முன்பே சொன்னதைப் போல யார் யாருக்கு சமத்துவத்திலே சகோதரத்துவத்திலே நம்பிக்கை இருக்கிறதோ அவர்களெல்லாம் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒருவர் தான் நம்முடைய thiruma அவர்கள். அரசியலுக்காக தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, இது ஒரு கொள்கை கூட்டணி. அதுபோல்தான் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் அவர்களும் இவங்கெல்லாம் கொள்கையில ஊறி போனவர்கள். அம்பேத்கர், பெரியார், அண்ணா கொள்கையிலே என்றும் திளைத்துக் கொண்டிருப்பவர்கள். அந்த அடிப்படையில் தான் இன்று இந்த சின்னமும் கிடைத்திருக்கிறது. இந்த சின்னம் மட்டுமல்ல, தமிழகமே உங்கள் பின்னால், நம்முடைய இயக்கத்திற்கு பின்னால், இந்த கொள்கைக்கு பின்னால் என்றும் இருக்கும் என்பதற்கு அடையாளம்தான் இந்த பானை சின்னத்தை நீங்கள் வென்றிருப்பது என்று சொல்லி உங்களை வாழ்த்தி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.